வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய வேளாண் யுத்திகள் குறித்து பார்க்க போகிறோம். புரட்சிகள், என்னென்ன புரட்சிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமான கேள்விகள், கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். புரட்சிகள்: வெண்மை புரட்சி பால், மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்கள், தங்க புரட்சி பழங்கள் மற்றும் ஆப்பிள், கருப்பு புரட்சி பெட்ரோலியம், வெள்ளி புரட்சி முட்டை, வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு. இது ரொம்ப முக்கியம். வட்ட புரட்சி எது அப்படின்னு கேட்பாங்க, உருளைக்கிழங்கு. சிவப்பு புரட்சி இறைச்சி மற்றும் தக்காளி, சாம்பல் புரட்சி உரங்கள். இந்த கேள்வியும் ரொம்ப முக்கியம். சாம்பல் புரட்சி உரங்கள், இளஞ்சிவப்பு புரட்சி இறால், பழுப்பு புரட்சி தோல் பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, புரட்சிகள் குறித்து பார்த்துருக்கோம். கண்டிப்பாக முக்கியமான கேள்விகள் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.